வாங்க மேடம், வாங்க. என்ன பார்க்குறீங்க?
என் பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே. என் குழந்தைக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க தான் வந்திருக்கோம்.
அப்படியா மேடம்? ஓகே மேடம், நம்ம கடையில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க மேடம், ஒன்று ஒன்றா காட்டுறேன். மேடம், நீங்கள் எந்த மாதிரி ட்ரெஸ் எதிர்பார்க்குறீங்க?
என் பொண்ணுடைய முதல் பர்த்டே. என் பொண்ணு போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்த எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு போடுற ட்ரெஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸை காட்டுங்க. அது எவ்வளோ விலையா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் என்னடி எவ்வளவு விலையா இருந்தாலும் பரவாயில்லங்கிற?
ஏங்க கம்முன்னு இருங்க. நம்ம குழந்தையோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அது எப்படி கொண்டாடணும், அதுக்கு தான் எவ்வளோ விலையா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அமைதியா இருங்க. என் பொண்ணுக்கு நல்லா லாங் ஃப்ராக்காக காட்டுங்க.
ஓகே மேடம், காட்டுறேன். மேடம், இந்த ஃப்ராக் பாருங்கள் மேடம். நீங்கள் கேட்ட மாதிரியே லாங் பிரின்சஸ் ஃப்ராக் மேடம்.
இல்லை, இது நல்லா இல்லை, வேற காட்டுங்க.
ஓகே மேடம், காட்டுறேன். மேடம், இந்த ட்ரெஸ் பாருங்கள் மேடம், எப்படி இருக்குன்னு.
ஸ்ரீதேவி, நம்ம வசுக்குட்டி இந்த ட்ரெஸ்ல ரொம்ப கியூட்டா அழகா இருக்கால.
ஏங்க, என் பொண்ணு தேவதை, அவளுக்கு எது போட்டாலும் அழகாக தான் இருக்கும். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸில் அவளுக்கு பர்த்டே கிராண்டு வரல, அதனால நம்ம வேற ட்ரெஸ் பார்ப்போம். மா, வேற ட்ரெஸ் காட்டுங்கம்மா.
ஓகே மேடம், காட்டுறேன். மேடம், இந்த ட்ரெஸ்ஸில் பாருங்க மேடம், பாப்பா பார்க்க அப்படியே சிண்ட்ரல்லா மாதிரியே இருக்கா பாருங்களேன்.
என்ன சொன்னீங்க? சிண்ட்ரெல்லாவா? சிண்ட்ரெல்லா முன்றல்லா அந்த மாதிரிலாம் வேணாம். என் பொண்ணு பிரின்சஸ் மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி காட்டுங்க.
ஐயோ மேடம், சிண்ட்ரல்லா கூட பிரின்சஸ் தான் மேடம்.
ஸ்ரீதேவி, ஏன் இப்படி மானத்தை வாங்குற? தெரியலன்னா கொஞ்ச நேரம் அமைதியா தான் இரு. அவங்களுக்கு தெரியாதா யார் எப்படி இருப்பாங்கன்னு?
ஏங்க, சிண்ட்ரெல்லானா பிரின்சஸ்னு எனக்கு தெரியும். நான் அந்த பிரின்சஸை சொல்லல, இன்னும் கிராண்டாகிற பிரின்சஸை பத்தி சொல்லினுக்கிறேன். இந்த பொண்ணுக்கு தான் ஒண்ணுமே தெரியல.
மேடம், என்ன சொன்னீங்க மேடம்?
ஐயோ ஒன்றும் இல்லைம்மா. இல்லை இல்லை, நீங்கள் வேற ட்ரெஸ்ஸை காட்டுங்க, அதை தான் சொல்லிட்டு இருந்தேன்.
மேடம், நீங்கள் கேட்ட மாதிரியே கிராண்டான பிரின்சஸ் ட்ரெஸ்ஸு பாருங்க மேடம். உங்கள் பாப்பா இந்த ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்கான்னு பாருங்க.
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இப்படியாப்பட்ட ட்ரெஸ்ஸை தான் என் குழந்தைக்கு போடணும்னு நினைச்சேன். நான் எப்படியாப்பட்ட ட்ரெஸ்ஸை போடணும்னு நினைச்சனோ, நீங்க அப்படியாப்பட்ட ட்ரெஸ்ஸை காட்டி என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டீங்க. ஏங்க ஏங்க பாருங்களேன், அந்த ட்ரெஸ்ஸில் நம்ம குழந்தை எவ்வளோ அழகா இருக்கால.
ஆமா ஆமா ஸ்ரீதேவி, நீ சொல்லும் போது கூட நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். ஆனா நம்ம புள்ள இந்த ட்ரெஸ்ஸை போட்டோன்னே தான் அந்த ட்ரெஸ்ஸுக்கே ஒரு அழகு வந்துச்சு. ஏன்னா நம்ம புள்ள அம்புட்டு அழகு.
சரிம்மா, நீங்க இந்த ட்ரெஸ்ஸை பேக்கிங்க்கு அனுப்பிடுங்க, நாங்கள் பில்லு பே பண்ணிடுறோம். சரிங்க, அந்த ட்ரெஸ் எடுத்தாச்சுல, வாங்க கிளம்பலாம்.
என்னது வாங்க கிளம்பலாமா? நிலக்குட்டிக்கு எப்ப எடுக்கிறது? நிலக்குட்டிக்கு எடுத்துட்டு தானே போனோம்.
ஆரம்பிச்சிட்டாயா இந்த ஆளு. என்னடா இன்னும் அமைதியாவே இருக்காரே, ஒண்ணுமே வாயை திறக்கலையே நிலா குட்டிக்கு நினைச்சேன். நான் நினைச்சதோ இல்லையோ உடனே ஆரம்பிச்சிட்டாரு. விட்டா நம்ம பாப்பாக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை விட அவளுக்கு இன்னும் அதிக ரேட்ல எடுத்துருவாரு. அதனால அமைதியா எதையாச்சும் சொல்லி இவரை இங்கேருந்து கூட்டிட்டு போயிடணும். என்ன சொன்னீங்க? நிலா குட்டிக்கா? என்னங்க சொல்றீங்க? நிலாக்குட்டி பர்த்டே போன மாசம் தானேங்க போச்சு. இப்ப வசுக்குட்டிக்கு தானே பர்த்டே, அதனால வசுக்குட்டிக்கு மட்டும் எடுத்தா போதும், வாங்க போலாம்.
ஆமா, என்ன நீ பேசுறது? போன மாசம் நிலாக்குட்டிக்கு பர்த்டேக்கு வசுக்கும் சேர்த்து தானே ட்ரெஸ் எடுத்தோம். இப்ப மட்டும் வசுக்குட்டிக்கு எடுத்தா மட்டும் போதுங்கிற? அதெல்லாம் முடியாது, நிலாக்குட்டிக்கும் சேர்த்து தான் ட்ரெஸ் எடுக்கணும்.
சொன்னாலாம் இந்த ஆள் கேட்கவே மாட்டாரு. இப்போ கொண்டு நம்ம கண்டிஷனாக வசுக்கு மட்டும்தான் எடுக்கணும்னு சொன்னோன்னா பிரச்சனை தான் அதிகமாகும். அப்புறம் நம்ம மேலே டவுட் வந்துடும். இப்போ வெறும் தலையை மட்டும் ஆட்டி வைப்போம். சரிங்க சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நிலா குட்டிக்கும் எடுத்துடலாம் ட்ரெஸ்ஸு. ஏம்மா இதோ இருக்காளே இந்த பொண்ணு, இவளை கூட துணி எடுத்து வந்து காட்டுமா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம்?
மேடம், குட்டி பாப்பா காட்டின மாதிரியே இந்த பாப்பா காட்டிடலாமா மேடம்?
வேணாம் வேணாம், அந்த மாதிரிலாம் வேணாம், அதை விட கொஞ்சம் கம்மியாகவே காட்டுங்க.
எதுக்கு எது கம்மியா காட்ட சொல்ற? ரெண்டு பேருக்கும் ஒரே மாடலு ஒரே மாதிரி தான் எடுக்கணும்.
என்னதான் பண்ண போறோம்னோ தெரியல. சரி சரி, கொஞ்சம் கிராண்டாவே காட்டுமா.
ஓகே மேடம், காட்டுறேன். மேடம், பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு மேடம்?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஓகே ஓகே, நீங்க பில் போட்டுமா, கிளம்பலாம்.
ஏய், என்னடி பில்லு போடுங்கிற? அது என்னடி ட்ரெஸ்ஸு? என் புள்ள அந்த ட்ரெஸ்ஸுல நல்ல வேலை. ஒழுங்கா அமைதியா இரு. வசுக்குட்டிக்கு நீ செலக்ட் பண்ணல, நிலா குட்டி ட்ரெஸ்ஸை நான் செலக்ட் பண்றேன்.
எந்த ட்ரெஸ் போட்டாலும் அந்த கறி மூஞ்சிக்கு நல்லாவே இருக்காது. என்னமா பண்ணுங்க. சரிங்க சரிங்க, நிலா குட்டிக்கு ட்ரெஸ்ஸை நீங்களே செலக்ட் பண்ணுங்க.
அம்மா, நீங்க நிலா குட்டிக்கு வேற ட்ரெஸ் காட்டுங்கம்மா.
ஓகே சார், காட்டுறேன். சார், இந்த ட்ரெஸ் பாருங்க சார், பாப்பாக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமா ஆமா, நீங்க சொன்னது நிஜம்தான். பாப்பா இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கா. நிலாக்குட்டி இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கா. நிலாக்குட்டி, உனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா செல்லம்?
இருக்குப்பா.
சரிங்கம்மா, இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் பில்லுக்கு அனுப்பிடுங்க, நாங்கள் பில்லு பே பண்ணிடுறோம்.
என்ன இந்த ஆளு, வசுக்குட்டிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை விட இவளுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு தான் ஜாஸ்தி போல இருக்கிற மாதிரி தெரியுது. இவ்வளோ ரேட்டு ட்ரெஸ் எடுத்துட்டாரு. ஒன்றும் பண்ண முடியாது, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் தான் பார்த்துக்கணும். ஆமாம்மா, இந்த ட்ரெஸ்ஸோட ரேட் என்னம்மா?
மேடம், இந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு 2000 மேடம்.
அப்போ சின்ன பாப்பா ட்ரெஸ் எவ்வளோம்மா?
மேடம், அது 1500 மேடம்.
ஏங்க என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க? பர்த்டே வசுக்குட்டிக்கு தானே? வசுக்குட்டிக்கு 1500 ரூபாய் ட்ரெஸ்ஸு, நிலாக்கு 1000 2000 ரூபாயில் எடுத்திருக்கீங்க. இது எதுனா நியாயமாங்க? அவளுக்கு தானே கிராண்டாக இருக்கணும் ட்ரெஸ்ஸு.
இங்கே பாரு ஸ்ரீதேவி, வசுக்குட்டி சின்னவ, அவளுக்கு ஒரு வயசு தான் ஆகுது. அந்த ஒரு வயசுக்கு அந்த ரேட்ல தான் துணி இருக்கும். நிலா குட்டி கொஞ்சம் பெரியவ, அவளுக்கு கொஞ்சம் அதிக ரேட்ல ட்ரெஸ் இருக்கும். அதுக்கு தான் இவளுக்கு அந்த ட்ரெஸ்ஸையும் அவளுக்கு அந்த ட்ரெஸ்ஸையும் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் சொன்னால் இவருக்கு கேட்க மாட்டாரு. இவரை வேற வழியில தான் என் வழி கொண்டு வரணும். என்ன பண்ணுறேன்னு பாரு. ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயத்தையே சொல்ல மறந்துட்டேன். நம்ம காலையில பாப்பாவை கூட்டிட்டு கோயிலுக்கு போவோம்ல, கோயிலுக்கு போறப்ப இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போக முடியாது. இந்த ட்ரெஸ்ஸு கேக் கட்டிங்க்கு சாயந்தரமா போட்டால் தான் நல்லா இருக்கும். நம்ம வேணும்னா வசுக்குட்டிக்கு பட்டு பாவாடை மாதிரி எதனா எடுப்போமா? பட்டு பாவாடை போட்டுட்டு கோயிலுக்கு போனா ட்ரெடிஷனாக நல்லா அழகா இருப்பாள் பாப்பா.
சரி சரி, என்னமோ பண்ணு. இப்போ என்ன, பாப்பா பட்டு பாடு தானே? சரி வா, பட்டு பாடை போய் எடுப்போம். ஏம்மா, பட்டு பாடெல்லாம் எங்கம்மா இருக்கு?
பட்டு பாவாடையா சார்? ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது சார்.
ஓகேம்மா, thanks. நாங்கள் மேலே போய் பாப்பாவுக்கு பட்டு பாடம் எடுத்துகிட்டு வந்துடுறோம். நீ அதுக்குள்ளே இது நீங்கள் பில்லுக்கு அனுப்பிடுங்க.
Okay sir.